அன்பு நேயர்களே வணக்கம். மாட்டுப்பொங்கல் முடிந்து நாளைக்கு வந்து புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்வார்கள். நாளைக்கும் பொங்கல் தான். இதுக்கு காணும் பொங்கல் அப்படின்னுட்டு பேர். இது இந்த பொங்கல் எதுக்கு அப்படின்னுட்டு சொன்னால், இந்த நாள் வந்து நம்முடைய சொந்தக்காரங்க, அதாவது உற்றார் உறவினர்கள், இவங்களையெல்லாம் போய் பார்த்து நம்முடைய அன்பு, நம்ம தயார் பண்ண நம்முடைய அந்த உணவு பண்டங்கள், இதெல்லாம் வந்து நம்ம ஒருத்தவங்க ஒருத்தவங்க பரிமாறிக்கொள்ளுகின்ற ஒரு நாள் இது. பொங்கல் பண்டிகையில் நான்காம் நாள். நம்ம எல்லாரும் போய் பார்க்கறதாலேயே இது காணும் பொங்கல் அப்படின்னுட்டு பேர். இதுக்கு கன்னி பொங்கல் அப்படின்னுட்டு ஒரு பேர் இருக்குது. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப குதூகலமாக இருப்பாங்க. எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா பல்வேறு விளையாட்டு போட்டிகள் என்ன, உரி அடித்தல், இந்த வழுக்கு மரம் ஏறுறது போன்ற இந்த வீர சாகச போட்டிகள் இதெல்லாம் இன்றைக்கி நடைபெறும். அதுவும் பெண்களுக்கு வந்து இது ரொம்ப முக்கியமான பண்டிகை. இந்த பொங்கல் பானை வச்சுருப்போம் இல்லையா மொதல் நாள், அந்த பொங்கல் பானை வைக்கும்போது அதில் என்ன பண்ணியிருப்போம்னா, புது மஞ்சள் கொத்து கட்டி அதை நம்ம வச்சுருப்போம். அதை எடுத்து பிரித்து அந்த மஞ்சள் இருக்குது இல்லையா, அதை வந்து கொஞ்சம் வயசில் பெரியவங்க, கொஞ்சம் தீர்க்க சுமங்கலிகள் ஒரு அஞ்சு பேர் கையில் கொடுத்து ஆசி பெற்று அந்த மஞ்சளை கல்லில் இழைத்து இந்த பாதத்தில் முகத்திலெல்லாம் பெண்கள் பூசிக்கொள்வார்கள். அவங்க ரொம்ப தீர்க்க சுமங்கலித்துவத்தோடு இருக்கணுங்கிறதுக்காகவே இதை பரம்பரையாக செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. ஒரு வகையில் பார்த்தோம்னா இது ஒரு வகை நோன்பு. எதுக்காக இந்த நோன்பு அப்படின்ட்டு யோசனை பண்ணோம்னா, நம்ம கூட பிறந்த சகோதரர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக அந்த வீட்டு பெண்கள், அதாவது தங்களுடைய அண்ணன் அல்லது தம்பி, இவங்களுக்காக செய்யக்கூடிய கடைபிடிக்கக்கூடிய ஒரு நோன்பு இது காணும் பொங்கல். அதாவது நாளைக்கு மிக முக்கியமாக என்ன பண்ணணும்னா, நம்ம மத்தியானம் காக்கைக்கு வந்து அன்னமிட வேண்டும். ஒரு சின்ன ஒரு கைப்பிடி அன்னமாவது கொண்டு போய் காக்கைக்கு வைக்கிறதுக்கு உகந்த நாள் நாளைய நாள். இப்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் இந்த வருஷம் முழுக்க நல்ல வளமோடு நமக்கு வாழ்க்கை மிக அற்புதமாக அமைந்திருக்கும். அதனால் அவசியம் வந்து நாளைக்கு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், மதிய நேரத்தில் நம்ம படைத்த அந்த உணவை எப்படி அமாவாசைக்கு சோறு வைப்போமோ அதே மாதிரி காக்கைக்கு சோறு வைக்க வேண்டும். இது பாரம்பரியமாக கடைபிடித்து வருகின்ற ஒரு வழக்கம். ஆன்மீக ரீதியில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடத்துவாங்க. மாலையில் குதிரை வாகனத்தில் பெருமாள் வந்து புறப்பாடு செய்வார். இதுக்கு என்ன பெயர் அப்படின்னு சொன்னால் பார்வேட்டை அல்லது மஞ்சு விரட்டுதல், மாடு விரட்டுதல் அப்படின்னுட்டு இந்த உற்சவத்துக்கு பேர். இது பெரும்பாலான பெருமாள் கோயில்கள் வந்து இந்த உற்சவம் வந்து நடைபெறும். பெரும்பாலும் இந்த பண்டிகை எங்கே தெரியுமா கொண்டாடுவாங்க? ஆறு, குளம், வாய்க்கால், இந்த மாதிரி நீர்நிலைகள் எங்கே எங்கே இருக்கோ, இல்லாட்டி போனால் கடல் இருந்தால் கடல் ஓரத்தில் இங்கே கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை இது. ஒரு விழான்னு வச்சுக்கிங்களா. எப்படி சித்ரா பௌர்ணமியில் கொண்டு போய் நம்ம சமைச்ச உணவையெல்லாம் வச்சுக்கிட்டு சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த விழாவிலையும் நம்ம எல்லாம் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல அவங்கவுங்க வீட்டில் சாப்பிட்றது இந்த விழாவில் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எல்லாம் ஒன்றா கூடி ஒரு ஆற்றங்கரையிலேயோ இல்லாட்டி போனால் ஒரு ஏரிக்கரையிலேயோ நீர்நிலைகள் எங்கே இருக்கோ அதனுடைய ஓரத்திலே பல குடும்பங்களும் சேர்ந்து கொண்டு பல்வேறு விதமான கும்மி கோலாட்டம் இவைகளை எல்லாம் நடத்தி, ஆண்களாக இருந்தால் வீரதீர விளையாட்டுகள். அதனால தான் தெற்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாடுபிடி விளையாட்டு, மஞ்சு விரட்டு விளையாட்டு அப்படியெல்லாம் நடக்குது. அதுக்கு நிறைய பரிசு பொருள்களெல்லாம் தர்றாங்க. இப்படிப்பட்ட விளையாட்டுக்களெல்லாம் செய்து குதூகலமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அதுதான் ரொம்ப இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். பல கோயில்களில் ஆறுகள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களில் பார்த்திங்கன்னா ஆற்று திருவிழா அப்படின்னு நடக்கும். சரி, ஆறு இல்லை, கொண்டு போய் எங்கேயுமே கொண்டு போய் உணவுகளை எல்லாம் கலந்து சாப்பிட முடியல, அப்படிப்பட்ட நம்ம நகரத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அப்படியும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ பல இடங்களில் பார்த்திங்கன்னா நூறு வீடு நூற்றம்பது வீடு எல்லாம் ஃப்ளாட்டாக சேர்ந்து ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் மாதிரி இருக்கிறோம் இல்லையா? அவங்க எல்லாம் கூட ஒன்றா கூடி ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவங்கவுங்க வீட்டு உணவுகளை எல்லாம் கொண்டு வந்து எல்லாம் குதூகலமாக விளையாடி குழந்தைகளுக்கெல்லாம் விளையாட்டு காட்டி எப்படியோ மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த ஒரே சந்தர்ப்பம் என்னன்னா மக்களோடு பழகி மகிழ்ச்சியாக இருந்து தங்களுடைய உணவையும் தங்களுடைய அன்பையும் மற்றவர்களோடு பரிமாறிக்கொண்டு ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். அப்படி சந்தோஷமாக இருந்தால் இந்த ஆண்டு முழுக்க சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது அந்த பண்டிகை. அதுக்குன்னே பெரியவங்க வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரியவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குறது, நமக்கு தெரிந்த உறவுகள் அவங்களையெல்லாம் போய் சந்தித்து தங்களுடைய உறவை புதுப்பித்து கொள்ளுதல். இப்போ பார்த்தீங்கன்னா உறவுகளெல்லாம் ரொம்ப விட்டு போயிடுச்சு. அப்படியெல்லாம் இல்லாமல் நட்பு உறவு, உறவு மட்டும் கிடையாது, நட்பு. ரொம்ப நாள் நம்ம பார்க்க வேண்டிய நண்பர்கள் இவர்கள் வீட்டுகளுக்கெல்லாம் சென்று அவர்களோடு சேர்ந்து உறவாடி நம்ம பரிசு பொருள்களை அவங்களுக்கு கொடுத்து அவங்க நமக்கு விருந்து உபச்சாரமெல்லாம் பண்ணி இப்படி செஞ்சு ரெண்டு குடும்பமும் சந்தோஷமாக குதூகலமாக இருக்குது இல்லையா? அதுதான் இந்த காணும் பொங்கலுடைய ஒரு விசேஷம். இன்னும் அதை முறையாக இந்த நோன்பு நோக்குறதுல ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ ஆத்தங்கரையிலேயோ இல்லை வீடு மொட்டை மாடியிலேயோ எப்படி இந்த நோன்பு நோக்கணுங்கிறதுக்கு சில டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். என்ன பண்ணணும்னா, அந்த வீட்டு மொட்டை மாடியில் மஞ்சள் அல்லது வாழை இலை, அந்த வாழை இலையை வந்து கிழக்கு முகமாக வைக்கணும். நம்ம சித்ரான்னங்கள்னு தயார் பண்ணுறோம் இல்லையா, எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்னங்கள், இந்த கலந்த அன்னங்கள், இந்த கலந்த அன்னங்களை வந்து ஐந்து விதமான அன்னங்களை நம்ம அந்த இலையில் வைக்கணும். இந்த கூட பிறந்த சகோதரர்கள் ஒரு நாளும் கூட குறைவில்லாத நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னுட்டு நம்ம மனதார பிரார்த்தித்து, இது பெண்கள் செய்ய வேண்டிய விஷயம், தங்களுடைய சகோதரர்களுக்காக செய்ய வேண்டிய இந்த கணுப்பிடின்னுட்டு சொல்லுவாங்க, அப்படி செய்யணும். அப்படி வச்சு நினச்சிக்கிட்டு அந்த ஐந்து சாதங்களையும் அந்த வாழை இலையில் வைக்கணும்.
இந்த உடன் பிறந்தவங்க உள்ளூர்லேயே இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் வந்து நம்ம அழைத்து அன்றைக்கு விருந்து கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களும் வெறுங்கையோடு வரக்கூடாது. அவங்க வந்து அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ அவங்க அன்பளிப்பை அவங்க ஏதாவது ஒன்று இவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிட்டு வரணும். இப்படி வந்து அவங்களுக்கு விருந்து வச்சு அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருக்கிறவர்களெல்லாம் ஒன்றாக கூடி மகிழ்ச்சியாக பேசி நம்ம அந்த நாளை கொண்டாட வேண்டும். இதெல்லாம் இல்லாமல் மகிழ்ச்சிக்குரிய பல்வேறு விதமான விளையாட்டுக்கள் எவ்வளவு இருக்கோ, அதுவும் பார்த்திங்கன்னா இந்த பழைய விளையாட்டுகள், புதிய விளையாட்டுகள் இப்போ எல்லாம் என்ன பண்ணுறோம், இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த செல்ஃபோன்லையே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் தூக்கி தூர வச்சுக்கிட்டு உடம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்னென்ன விளையாட்டுக்கள் விளையாட முடியுமோ, உரியடித்தல், வழுக்கு மரம் ஏறுதல், குறைந்தபட்சம் பேச்சு திறமைக்காவது பல இடங்களில் பார்த்திங்கன்னா இந்த பட்டிமன்றங்கள், கபடி இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. இல்லை சின்ன குழந்தைங்களெல்லாம் பேச விட்டு அவங்களுக்கு பரிசு பொருட்கள் தர்றது, இப்படி ஏதாவது இந்த மாதிரி நிகழ்ச்சிகள், குதூகலமான நிகழ்ச்சிகளெல்லாம் நடத்த வேண்டும். நண்பர்களை கண்டு இனிப்புகள் பரிமாறிக்கொள்ள வேண்டும். உறவுகள் ஒன்றோடு ஒன்று இணைய வேண்டும். இதுதான் நாளைக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம். அந்த நாளை வைத்தார்கள். இந்த நாளிலே பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா பொது இடங்களில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமாக இருக்கும். குறிப்பாக ஆற்றங்கரை இருக்கிற ஊரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா வரிசலாக கிராமத்து ஜனங்க எல்லாம் வண்டி கட்டிக்கிட்டு புத்தாடைகள் அணிந்து வண்ணமயமாக அவர்கள் ஒன்றாக கூடி ஆடுவதும் பாடுவதும் பார்த்தீங்கன்னா அதுதான் அசல் கன்னிப்பொங்கல். அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி அன்னைக்கு நம்ம, அதுவும் புதன்கிழமை அன்னைக்கு நம்ம இந்த மகிழ்ச்சியை நம்ம மூட்டிக்கிட்டோம் அப்படின்னுட்டு சொன்னால் இந்த வருஷம் முழுக்க நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வரும் நாட்களெல்லாம் வளமான தெளிவான நாட்களாக இருக்கும். ஆகையினால நாளைக்கு வந்து பண்டிகையை நீங்கள் கொண்டாட வேண்டும்.